வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உலகத்தின் மத்தியில் மிகப்பெரிய பரபரப்பான சூழ்நிலை உருவாகியுள்ளது. இதற்கு முழு காரணம் ஒரு தனி மனிதனுடைய பதவி ஆசை. இது வந்து உலகத்துக்கே வந்து ஒரு பாடமாக இருக்குது. அதாவது ஜனநாயகத்தின் மீது அக்கறை இல்லாதவர்கள், தன் பதவிக்காக எதையும் செய்யக்கூடியவர்களை நீங்கள் உயர் பதவியிலே அமர்த்தி விட்டீர்களே ஆனால் அவர்களை அங்கிருந்து இறக்குவது மிகவும் ஒரு கடினமான விஷயமாக இருக்கும். இது இந்தியாவிலும் அது நாம் கண்கு எதிராக பார்த்து கொண்டிருக்கின்றோம். தேர்தல் வருகின்ற நேரத்திலெல்லாம் போர் போர் என்ற யுத்தியை எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக வெற்றி பெற்றுவிடலாம் என்று நினைக்கிறார்கள். போரையே தள்ளி போடக்கூடிய சூழல்லாம் சட்டத்தில் இருக்குது. போர் இருக்கும்போது எலெக்ஷன் இதுக்கெல்லாம் வேலை இல்லைன்றதுனால அதை கையில் எடுக்கிறாங்க. இதுதான் நெதன்யாகு அவர்கள் கையில் எடுத்தார். அதனுடைய விளைவு இப்போ இஸ்ரேல் என்ற ஒரு நாடே இல்லாமல் போகக்கூடிய சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. ஏன்னா இவருக்கு வந்து இஸ்ரேல் என்றால் உலக அரங்கில் வந்து மிகப்பெரிய ஒரு மரியாதையும் மிகப்பெரிய ஒரு அதாவது விஞ்ஞானிகள், நாம் இந்த உலகத்துக்கு தேவையான பல விஷயங்களை கண்டுபிடித்து கொடுத்தவர்கள்லாம் யூதர்கள். அது வந்து அதில் வந்து பெரும் பங்கு இஸ்ரேலை சேர்ந்தவர்களுக்கு இருக்கிறது என்ற ஒரு விஷயம் எல்லா உலகம் ஃபுல்லாக இருக்குது. இருந்தாலும் அதையெல்லாம் வந்து அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் படையினர் வந்து ஓரளவுக்கு உலகத்துக்கு இஸ்ரேலுடைய உண்மையான முகத்தை வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டாங்க. ஒன்றும் கிடையாது புஷ்ன்ற மாதிரி போகிற மாதிரி அளவுக்கு அன்றைய சம்பவம். ஏன்னா அவங்க வந்து உலகத்திலே மிகப்பெரிய உளவு சிஸ்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மொசாட் தான். அதுக்கப்புறம் அவங்களுடைய சிஸ்டம் அயன் டோம்னு ஒரு சிஸ்டம், வானத்திலேயே வந்து எந்த ஏவுகணை எந்த நாடு அவங்க மீது தாக்குதலை நடத்தினாலும் அதை வந்து வானத்திலேயே ஏவுகணைகளை அழித்து விடும், எங்கள் நாட்டு உள்ள ஒரு சின்ன குண்டு கூட வந்து விழாது, எங்கள் அயன் டோம் தடுத்துரும் அப்படின்னு அப்படியெல்லாம் உலகத்துக்கே ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்கல்ல. அந்த பிம்பமெல்லாம் தவிடுபொடியான நாள் அக்டோபர் 7 அன்று வான்வழி தாக்குதல். கிட்டத்தட்ட 5000 குண்டுகளை 2000 குண்டு, அப்புறம் ஃபஸ்ட்டு 5000, அப்புறமா 2000 போட்டு ஒரே நேரத்தில் போட்டு இஸ்ரேலை திணறடிக்க வச்சு அந்த இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரியை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து 250க்கும் ஹாஸ்டேஜை வந்து கடத்தி போய் வச்சுக்கிட்டு பங்கர் உள்ளே இருந்தெல்லாம் இருந்தாச்சு. இஸ்ரேல் வந்து எந்த இதையே சாக்கா வச்சு அந்த பொதுமக்களை, வெறும் குழந்தைகள், தாய்மார்கள், பெண்கள், குழந்தைகளை மட்டும் குறி வச்சு பாலஸ்தீனில் நம்ம ஏற்கனவே பழைய வீடியோவில் பாலஸ்தீன் தான் இஸ்ரேல் யூதர்களை எப்படி அடைக்கலம் கொடுத்தாங்க, அவங்க இன்றைக்கி அந்த நிலைமையில் இருக்காங்க. பாலஸ்தீன் ஒரு நாடே இல்லாத போகிற அளவுக்கு மேப்லேருந்து எடுத்துகிற அளவுக்கெல்லாம் இஸ்ரேல் அவங்கள வஞ்சித்து ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருந்தது. நெத்தன்யாகு வந்து ஜியோனிசத்தை பற்றி அது ஒரு தனி சப்ஜெக்டு. இவர்கள் வந்து உலகத்தின் மத்திய பகுதி முகத்தையே நான் மாற்றுவேன் அப்படின்னா பாலஸ்தீன் ஒரு இருக்கிற இவங்க ஏற்கனவே ஆக்கிரமிப்பு பண்ணி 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 இஸ்ரேலை பெருசாக்கின்னு பாலஸ்தீனை சின்னதாக்கிட்டாங்க. கொஞ்சம் ஸ்ட்ரைப்ஸ் தான் இருக்குது, அந்த பக்கம் வெஸ்ட் பேங்க் கொஞ்சம், இந்த பக்கம் காசா பகுதி. இதையும் இந்த வார் மூலமாக கைப்பற்றி விடலாம், அங்கே இருக்கிற மக்களெல்லாம் அடித்து தடுத்துட்டு ஃபுல்லாகவே இஸ்ரேலாக அறிவிச்சிடலாம்னு சொல்லி இதை பயன்படுத்தி ரொம்ப ஈஸியாக ஹமாஸை வந்து நான் கூட ஹமாஸை டமாஸா நினச்சி மோதிட்டாங்க இஸ்ரேல் அப்படின்னு கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த மாதிரி போய் இந்த இதான் தாக்குனா அவங்களுக்கு போகிற தண்ணி கிண்ணி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு போட்டு அவங்க எங்கெல்லாம் போய் அடைக்கலம் போகிறாங்களோ அங்கெல்லாம் மக்களை கொன்று குவிக்கிறது, வெறும் பெண்கள் குழந்தைகளை ஹாஸ்பிட்டல் போய் தஞ்சமாக இருந்தால் ஹாஸ்பிட்டல் மேலே குண்டு போடுறது, அப்புறம் அங்கே தீவிரவாதிங்க இருந்தாங்க அங்கே அந்த இன்ஃபர்மேஷன் அதனால தான் போட்டேன்னு சொல்கிறது, போர் அதாவது போர் சட்டங்கள் எதையுமே மதிக்காமல் ஐநாவும் கூப்பிட்டு கண்டித்து கூட அதையும் கண்டுக்காமல் இன்று வரை, அதாவது அக்டோபர் 7க்கு நாங்கள் ஒரு வருஷமாக இன அழிப்பு செய்வோம்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம்? அவங்க வந்து தன் பகுதி பலஸ்தீனுக்கு சொந்த அந்த மக்கள் வந்து தன் கண்டிப்பாக போராடுவாங்க, விட மாட்டாங்கல்ல. அவங்க எப்படியும் வந்து இதை கைப்பற்றி ஆக வேண்டும் என்று அவங்க முயற்சி செய்வது அது வந்து தவிர்க்க முடியாத விஷயம். அவங்க இடத்த பறி கொடுத்துருக்குறாங்க, அவங்களுக்கு எல்லா உரிமையும் வந்து அங்கே வந்து திறந்த வெளி சிறைச்சாலை மாதிரி இருக்குது. அதுக்காக அவங்க எல்லாரும் மாதிரி நார்மலாக எங்கள் இடத்த திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி போர் நடக்கத்தானே செய்யும். அதுக்காக அவங்க வந்து அக்டோபர் 7 என்று ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கு அதையே காரணமாக வைத்துக்கொண்டு இன அழிப்பில் ஈடுபடுவது என்பது உலகமே ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயம். இதை பல நாடுகள் இஸ்ரேலை கண்டிச்சிருக்கு. எவ்வளோ சொல்லியும் நெதன்யாகு கேட்காம அதை தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி கொண்டிருந்தால், ஆனால் இப்பொழுது இஸ்ரேல் நிம்மதி இழந்து போய் டெல் அவென்யூ எல்லாமே வந்து போர்க்களம் போர் பூமியாக மாறி அங்கே யாருமே நிம்மதியாக இல்லை. எல்லோரும் இஸ்ரேலியர்கள்லாம் பாதி பேர் வந்து மன உளைச்சலில் இருக்கிறாங்க. அந்த சவுண்டு பா பான்னு கத்தி அந்த சவுண்டு மன உளைச்சலை ஏற்படுத்தி எல்லாரும் மேக்சிமம் பணம் படைத்தவர்கள் தான் இஸ்ரேல் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே மேக்சிமம் வந்து இஸ்ரேலை விட்டு வெளியே போயிட்டாங்க. இப்போது கடைசியில் எல்லாத்தையும் நாம் வெளியிலிருந்து கூட்டி கழித்து பார்க்கும்போது என்ன விஷயம் தெரிகிறது என்றால், இது வந்து ஈரானுடைய எல்லாமே ஈரானுடைய திட்டப்படி தான் நடந்து கொண்டு வருகிறது என்பது நமக்கு தெள்ள தெளிவாகுது. முதல் ஹமாஸ் இறங்கி அடிப்பாங்க. ஹமாஸ் கூடவே இவங்களால் வந்து தாக்கு பிடிக்க முடியாது. தரவழியில் அதாவது மிசைல் இருக்குது, உங்களுக்கு டெக்னாலஜி இருக்குது, எல்லாமே இருக்குது, மேலே வந்து பாம்பு போட்டு போகிறாங்க, அதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் வீரம் இருக்கா அப்படின்னு பார்த்தா தரைவழி தாக்குதலில் ஹமாஸ் கிட்ட ஒன்றுமே பண்ண முடியல. எல்லாருமே வந்து டேங்கருங்கெல்லாம் அடித்ததை கொண்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். எல்லாமே இறங்கி போரிடும் அந்த வீரத்தில் வந்து இஸ்ரேல்கிட்ட ஒன்றும் இல்லை, ஹமாஸ் கிட்ட ஒன்றும் பண்ண முடியல. அது ஒரு தாக்குதல். அடுத்தது அந்த பக்கம் வந்து லெபனான்லேருந்து இவர்கள் ஹவுதிகள் ஒரு பக்கம், இந்த பக்கம் லெபனான்லேருந்து ஹிஸ்புல்லா ஒரு பக்கம், அந்த சைடு ஃபுல்லாக இஸ்ரேல் ஹிஸ்புல்லா தான் டெல் அவென்யூவை அதிகமாக தாக்கியது ஹிஸ்புல்லா படைகள் தான். இப்படி அங்கேருந்து அவங்க ஒரு கட்டத்தில் போரை கண்டினியூ பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹவுதிகள் இறங்கினாங்க. ஹவுதிகள் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா இவங்களுடைய இஸ்ரேலுடைய எக்ஸ்டர்னல் லிங்க் எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டாங்க. இஸ்ரேல் உள்ள எந்த ஒரு கப்பலோ உள்ளே போகவும் முடியாது, இஸ்ரேலேருந்து வெளியும் வர முடியாத அளவுக்கு அங்கே எந்த கப்பல் வந்தாலும் அடிப்போம்னு சொல்லி அங்கே ஒரு ஃபோர்ஸ் இதெல்லாம் பண்ணி இஸ்ரேலை தனிமைப்படுத்தி விட்டு இப்போது இதை இவ்வளோ நடந்து தன்னை சுற்றி இவ்வளோ நடக்குது என்பது தெரியாமல் எப்பவுமே தன் பலத்தை நம்பி இறங்குறவங்க தான் ஜெயிப்பாங்க. அடுத்தவன் பலத்தில் இறங்கி போடுறவங்க வந்து என்றைக்கு இருந்தாலும் தோல்வி தான் கிடைக்கும். அதனால் இவங்க எப்படி இருந்தாலும் அமெரிக்கா நம்மளுக்கு இருக்குது, பொருளாதாரத்திலையும் ஆயுதங்கள் வழங்குவதிலும் அமெரிக்கா இருக்குது, அமெரிக்கா வச்சுக்கின்னு நம்ம எல்லாமே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இவர்கள் வந்து சீண்டிக் கொண்டே இருந்தார்கள். இப்பொழுது கூட ஹவுதிகளை 3000 வெறும் போர் வீரர்கள், அவர்கள் வந்து போரிட்டு அடிக்கவில்லை, இல்லை சுட்டுக் கொல்லவில்லை, போர் இது நேருக்கு நேர் தாக்குதலை செய்து அவர்களெல்லாம் அழிக்கவில்லை. அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த பேஜரும் வாக்கி டாக்கிலையும் அதை பயன்படுத்தி அதை பயன்படுத்துகிற இடத்துலேயே செஞ்சாங்களா, இல்லை அந்த வேலை ஈரானுக்கு அது தான் லெபனானுக்கு போகிற வழியில் இந்த வேலையை செஞ்சாங்களா அப்படின்றது பேட்ரிக்குள்ளே வந்து 90% பேட்டரியும் அதில் ஒரு 10% பாம், அதாவது RDX வச்சு செட் பண்ணி எல்லா 3000 பேஜரும் ஒரே டைமில் வெடிக்கிற மாதிரி செஞ்சு இவங்க ஹிஸ்புல்லா வந்து ரொம்ப மன உளைச்சலுக்காகி 3000 பேருக்கு மேலே வெறும் இராணுவ வீரர்களுக்கு பலத்த சேதம் செஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து பல இராணுவ அதிகாரிகளும் அப்புறமா வந்து லெபனானுடைய மினிஸ்டரு இவங்க எல்லாருமே நிறைய பேர் இறந்துருக்கிறாங்க. அதில் இப்படியான வேலைகளை எல்லாம் இவர்கள் வந்து உலகமே அதிர்ந்து போயின்னா இந்த மாதிரிலாம் கூட பண்ணுவாங்க. நம்ம வச்சுட்டு இருக்கிற இப்போ நாளைக்கு டிவி வெடிக்கலாம், நமக்கு பேசுகிற ஃபோன் வெடிக்கலாம். அப்போது இவங்க வந்து எந்தெந்த நாடு வந்து இவர்களோடு உறவாடுகிறதோ அந்த நாடுகிட்டலாம் இந்த பிகாசோ மாதிரி சாஃப்ட்வேருங்களெல்லாம் கொடுக்குறதுன்னு அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம வந்து இதை வச்சு பல விஷயங்கள் நம்ம சாதிச்சுக்கலாம்னு நினைக்கும் போது அவன் வந்து இந்த சாஃப்ட்வேரை நம்ம அவர் தானே கொடுக்குறாங்க, இஸ்ரேல் தானே கொடுக்குறாங்க. அதன் மூலமாக அந்த நாட்டினுடைய எல்லா விஷயத்தையும் இவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு உளவு பார்க்க முடியும்ல. அதனால் இவங்களுடைய சாஃப்ட்வேர் எந்தெந்த நாடெல்லாம் இவங்ககிட்ட சாஃப்ட்வேர் வாங்கினாங்களோ இவங்க எல்லாருமே இஸ்ரேலுக்கு அடிமையான ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. ஏன்னா இவங்களுடைய மொத்த விஷயமும் எந்த ஒரு ரகசியமும் இல்லாமல் இவங்களால் எது வேணாலும் இப்போ இன்றைக்கி நம்ம உறவு வச்சுன்னு இருக்கோம்னு வச்சுங்களேன், இன்றைக்கி நம்ம because software India வாங்கி இங்கே உளவு பார்த்த விஷயம்லாம் பார்த்தோம். BJP, Congress, Sonia Gandhi பேசுகிறது, ராகுல் காந்தி பேசுறது, இவங்க எல்லாரையும் உளவு பார்த்த விஷயங்கள்லாம் நம்ம இங்கே பார்த்தோம். அந்த மாதிரி இந்த நம்ம நாட்டு சம்மந்தப்பட்ட இராணுவ விஷயம் எல்லாத்தையுமே அவங்க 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 எடுத்துக்குவாங்க. அந்த சாஃப்ட்வேரை வாங்கி யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க வந்து இஸ்ரேலுக்கு பயந்து நடந்துக்க வேண்டிய சூழ்நிலையை கொண்டு வந்துருவாங்க. நாளைக்கு வந்து நம்ம இல்லை எந்த நாடு அவங்ககிட்ட போனாலும் அவங்ககிட்ட பகச்சிக்கினாலும் இந்த மாதிரி திடீர்னு டிவி வெடிக்கலாம், ஃபோன் வெடிக்கலாம், பேஜர் வெடிக்கலாம், இல்லை எலக்ட்ரானிக் சாதனம் எது வேணாலும் அந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சதுனால இப்போ உலகத்தின் கண்டனத்தை இஸ்ரேல் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் வந்து ஈரான் இறங்கி நேரடியாக இறங்கியாச்சு, சுற்றி எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சுட்டு இப்போ உள்ளே இறங்கி அடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1824 மிசைல் போட்டதாக ஈரான் சொல்லுது. ஆனால் இவங்க வந்து வழக்கம் போல் எவ்வளோ அடி வாங்கினாலும் வலிக்கலை வலிக்கலைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஒரு படத்தில் கூட விவேக் வந்து என்ன அடித்தாலும் வலிக்கலையே வலிக்கலையே கையில் வந்து ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து கையிலே குத்திடுவார் சுந்தர்சி. அந்த மாதிரி அப்போ கூட ஒரு சிரிச்சுக்கினே சமாளிப்பார். அந்த மாதிரி இஸ்ரேல் அந்த மாதிரி சொன்னால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் சரியான சேதாரம், கிட்டத்தட்ட அயன் ட்ரோம் வந்து ஒரு அவங்க சொல்கிறது வந்து 200 தான் போட்டாங்க, அதில் 90% நாங்கள் எங்கள் அயன் ட்ரோம் தடுத்துச்சு அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொன்னாலும் உண்மை இல்லை. அடி வாங்கினவங்களுக்கு தெரியும், அடி கொடுத்தவங்களுக்கு தெரியும். 1824 மிசைல் கிட்டத்தட்ட அடிச்சிருக்கிறாங்க. இத்தனை மிசைலும் வந்து அவங்களுடைய அயன் டோமை தாண்டி போய் விழுந்துருக்குதுன்னா அப்போ சேதாரம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும்னு பாருங்கள். அவங்க அதை மறைக்கிறாங்களோ அது நமக்கு தெரியாது. இந்த அவங்களுடைய சொல்கிறபடி பார்த்தா கூட இவங்க தடுத்தது ஒரு 200க்குள்ளே தான் தடுத்துருக்காங்க. இப்போ மீதி எல்லாமே வந்து விழுந்து மிகப்பெரிய சேதாரங்களை உண்டாக்கி கிட்டத்தட்ட 30க்கும் மேலே இறந்துருக்காங்க அப்படின்ற தகவல்கள் வருது. இப்போது இந்த பேஜர் வெடித்தது, அதுக்கப்புறமா வந்து ஈரான் ஏற்கனவே ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கு இவங்களும் வந்து பதில் தாக்குதல் இஸ்ரேல் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இந்த பேஜர் தாக்குதல் இந்த மாதிரிலாம் பண்ணதுனால இப்போது இறங்கி இந்த மாதிரியான இஸ்ரேல் வந்து ஏற்கனவே அமெரிக்காவில் கூட இப்போ எலெக்ஷன் வரப்போது, ஜோ பைடனுக்கும் தேர்தல் நெருங்கிடுச்சு. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அங்கே மக்கள் வந்து இந்த மற்ற நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா கூட யாரெல்லாம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்தாங்களோ அங்கே அந்த கட்சியெல்லாம் அந்த நாட்டில் தோற்று நல்லா பாருங்கள். இன்றைக்கி அமெரிக்காவில் ஜோ பைடனுக்கு அகெயின்ஸ்டாக அந்த அமெரிக்க மக்களும் எதுக்கு நீ இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுற, எதற்காக இந்த மாதிரி செய்கிறேன்ட்டு அவங்க வந்து இன அழிப்பு பண்ணின்னு இருக்கிறாங்க, பெண்களையும் குழந்தைகளையும் குறி வச்சு கொண்டு இருக்காங்க, நீ ஆயுதம் கொடுப்பியா, உன் ஆயுதம் தான் அங்கே போய் குழந்தைகளெல்லாம் கொல்லுது, இரக்கம் இல்லையா அப்படின்ற மாதிரி மக்கள் கொந்தளிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ தேர்தல் வந்தால் ஜோ பைடனுக்கு தோல்வி நடக்கும். அதனால் உலகத்தின் சப்போர்ட்டை இழந்துச்சு. இப்போ வந்து ஈரான் அதிபர் கூட டைரெக்டாக அமெரிக்கா வந்து இதில் நீ தலையிடாத, இதில் மூக்கு நுழைக்காத அப்படின்னு சொல்லி வார்னிங் கொடுத்துருக்கிறாரு. வராத, இந்த எங்கள் பொருளை வராத. இவர் மட்டும் சொல்லலை, ஆல்ரெடி இங்கே 2 கப்பல் அமெரிக்காவுடைய ஆயுதம் தாங்கிய கப்பல் வந்து 2 வந்து அங்கே நின்றுட்டு இருக்குது. நம்ம காசா சுற்றி இருக்கிற ஸ்ட்ரைப்ஸில் பக்கத்தில் கடல் பகுதியில் நின்று சப்போர்ட் செய்து கொண்டு இருக்கிறது. இதற்கு வந்து பதிலடி கொடுக்கும் வகையில் ரஷ்யாவும் கப்பலை அங்கே அனுப்பி, ஏற்கனவே நமக்கு தெரியும் ரஷ்யா சைனா ரெண்டுமே அனுப்பியிருக்கு. அது அவங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனை, அதில் நீ தலையிட வேறு எந்த நாடும் தலையிடக்கூடாது, தலையிட்டிங்கன்னா நாங்கள் வருவோம், நாங்களும் தலையிடுவோம்னு சொல்லி வச்சு அங்கே இருக்காங்க. இப்போது ஜோ பைடன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்ரேல் பக்கம் நாங்கள் நிற்போம், இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் நிற்போம்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த வகையில் இப்போ ஈரானும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடிச்சிட்டோம் இதோட அதான் சொல்கிறேன், நீ பண்ணதுக்கு நாங்கள் பதில் பண்ணியிருக்கிறோம், பரவாயில்ல, உனக்கு சேதாரம் இல்லைன்னு சொல்லி நீ சொன்னாலும் சரி, எங்கள் அடிச்சோம் எங்களுக்கு தெரியும், எவ்வளோ அடிச்சோம் என்னெல்லாம் டேமேஜ்னு தெரியும், அந்த அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் பதிலடி கொடுத்துட்டோம், திருப்பி மீண்டும் தாக்குதல் நடந்தால் பின்விளைவுகள் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்தில் நெதன்யாவுக்கும் வழக்கம் போல் இதற்கு பதிலடி கொடுக்காம விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருக்கிறாரு. இப்போ போர் பதட்டம் இருக்குது. இதன் மத்தியிலே ஈரான் இராணுவ அதிகாரி சொல்லியிருக்காரு, ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் வெற்றியை நெருங்கிவிட்டோம், இஸ்ரேல் கதை முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி அவரும் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. இதையெல்லாம் பார்க்கும்பொழுது இஸ்ரேல் மிகப்பெரிய ஆபத்தில் மிகப்பெரிய சுற்று வளைக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலால் இதிலிருந்து எப்படி தன்னை காத்துக்கொள்ளும் பாதுகாத்துக்கொள்ளும் என்பது தெரியாது. அதிலையும் வந்து இந்த போர் வீரர்களுடைய மனநிலைகள் நம்ம பார்த்தோம்னு வச்சிங்கன்னா, ஒரு வீடியோ கூட நான் பார்த்தேன். ஒரு போர் வீரர், அதாவது ஈரானுடைய ஹமாஸ் போர் வீரர் வந்து நல்லா ரொம்ப அடிபட்டு குத்துயரமாக கொலையுரமாக அந்த நேரத்தில் கூட இந்த போர் முழக்கம், வெறித்தனமான அந்த போர் முழக்கத்தை சொல்கிறாரு. நாங்கள் வந்து பாலஸ்தீனத்தை மீட்டெடுப்போம், இந்த போரில் பின்வாங்க மாட்டோம், கடவுள் நம்மளோட இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து நாங்கள் இறந்தாலும் இதை நீங்கள் தொடர்ந்து வெற்றியை தொடர்ந்து நீங்கள் இந்த போரை நடத்தி வெற்றியை பெறணும்னு சொல்லிட்டு அப்படியே சாயிறாரு. அப்போ அந்த மன உறுதியை பார்க்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் அதிகாரிகள் அவர்கள் நிறைய பேர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போகிறாங்க. வேணாம், எங்களால் போரிட முடியாது, போக முடியாதுன்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய மனநிலை பார்த்தீங்கன்னா பேக் வாங்கக்கூடிய நிறைய பேர் வந்து பின்வாங்கி ஓடிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 200 பேர் மேலே வந்து அந்த போர் ஸ்பாட்லேருந்து ஓடியாந்துட்டாங்க, இஸ்ரேல் போர் வீரர்கள்லாம் ஓடியாந்துட்டாங்கன்ற மாதிரி தகவலும் சொல்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு போர் வீரர்களுடைய மனநிலையை பார்க்குறோம் பாருங்கள். பாதிக்கப்பட்டவனுக்கு இருக்கிற கோபம் அடித்தவனுக்கு இருக்காது, இல்லை அடி வாங்கினவனுக்கு இருக்கிற கோபம் அடித்தவனுக்கு இருக்காது. ஏன்னா இவர்களுக்கு வந்து அன்றைய காலகட்டத்தில் பாவம் பார்த்து இவங்களை உள்ளே அனுப்பியதுனால இவங்க இந்த மக்கள் இன்றைக்கும் வந்து அவங்க ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையில் வாழ்கிற மாதிரி தான் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு சொல்லி அந்த மக்களுக்கு, அதுவும் வந்து பெண்களுக்கும் குழந்தைகளையும் பார்த்து பார்த்து கொல்றாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே குண்டு போட்டு சாவடிக்கிறாங்க. கொடுமைகள்லாம் பார்த்தோம். இனிமேல் இழப்பதற்கு ஒன்றும் இல்லை என்று அவங்களுடைய மனநிலை உறுதி வந்து பாலஸ்தீனத்தை இந்த தடவை மீட்டெடுத்தே ஆகணும் என்ற குறிக்கோளோடு அவங்க போரிடுவது தெரிகிறது. பார்ப்போம். மூன்றாம் உலகப் போர் உருவாகாமல் இருந்தால் நல்லதுன்னு கடவுளை பிரார்த்தனை தான் நம்ம செய்ய முடியும். ஏன்னா இப்போது ரஷ்யா இறங்கிடுச்சுன்னு சொன்னால் ரஷ்யா நம்ம இந்தியாவோட நிலைமை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நம்ம அமெரிக்கா பின்னால் போனாலும் ரஷ்யாவும் சைனா வந்து நம்மளை இங்கே நோண்டுவாங்கல்ல. ஸோ நம்ம ரஷ்யா கூட போனாலும் இப்போதைக்கு பக்கத்தில் சைனாலாம் நம்ம வாலாட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம ரஷ்யா பக்கம் போனால் தான் நம்ம சேஃப். அமெரிக்கா அங்கேருந்து வந்து நம்மள எதுவும் பண்ண போகிறது இல்லைன்னு வச்சுக்கோ. பண்ணாலும் டிஃபென்ஸ் பண்ணிக்கலாம், அவங்களுக்குள்ளே நடக்கும் சண்டை. இப்போ வந்து சைனா நம்ம எல்லையை பிடிச்சிக்கின்னு ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணியிருக்கும் போது சைனாவும் ரஷ்யாவும் ஒருங்கிணைந்து ஒரு விஷயத்துக்கு நிற்கிறாங்க. இவங்க நம்ம ஆளுங்க வந்து நடுநிலையாக தான் இருக்கும், ஒன்றும் சேஃப் இது இருக்கும், எந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம இஸ்ரேலை அந்த காலத்துலேருந்தே இஸ்ரேல் என்று ஒரு தனி நாடு நேரு அங்கீகரிக்கலை, பலஸ்தீனுக்கு ஆதரவாக தான் அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்கிறோம். ஆனால் இனி இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தலைவர்கள் என்னெல்லாம் முடிவு எடுக்க போகிறாங்க, கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட நம்ம நிலைமைகளும் அப்படி தான் ஆகும். இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை பொறுத்து இருக்குது, சரிங்களா? ஜெய்சங்கர் அவர் கூட இப்போ வந்து சப்போர்ட்டாக தான் பேசியிருக்காரு, அமெரிக்காவுக்கு ஆதரவாக பேசலை. ரஷ்யாவுடைய அந்த அந்த டீமுக்கு ஃபேவராக தான் இவர் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது என்று நினைக்கிறேன். மூன்றாம் உலகப்போர் வரக்கூடாது. மனித உயிர் மிகவும் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் மக்களை வாழ வைப்பதற்காகவும் மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்காகவும் தான் இந்த போர், இந்த சண்டை, ஆயுதங்கள் இதெல்லாமே அதுக்கு தான் தேவை தவிர மக்களை கொண்டு குவிச்சிக்கிறதுக்கு இதெல்லாம் தேவையில்லை. சமாதானம் அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க இருந்ததுன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதாவது பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமான. கருடா என்ன சொல்கிறாரு? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. பலஸ்தீன் இந்த மக்கள் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த இடத்த விட்டுட்டு இப்போ இஸ்ரேல் எங்கே இருக்கணுமோ அங்கே இருந்திருந்தால் இந்த பிரச்சனையே கிடையாதுல்ல. இதில் அரசியல் பண்ணிட்டு இந்த இடத்த பிடிக்கிறது, மடக்கிறது, நிலம் நிலம் கடைசி நிலம் தான் ஜெயிக்குது. நம்ம மனுஷங்க யாரும் நிலத்தை ஜெயிச்சது கிடையாது. இந்த உண்மையை புரிந்தவர்கள் சமாதானத்தை விரும்புவார்கள் என்று கூறி உலகம் அமைதி அடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் புரசை Rameshkannan. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் நாகரிகமான முறையில் போடுங்க. Thank you.